கட்சிக்குள்ளேயே ஸ்ரீதரனுக்கு சாணக்கியன் வைக்கும் செக், அம்பலப்படுத்தும் அர்ச்சுனா. நாடாளுமன்றில் பெண்களுக்கு தொல்லை கொடுத்த மூவர், சபாநாயகரின் அதிரடி நடவடிக்கை. தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவி 50 கோடி ரூபாய் பணம் பெற்றதா எதிர்க்கட்சி. தமிழரசுக் கட்சிக்கு சட்ட பயங்கரவாதியை தலைவராக்க பாடுபடும் தலைமைகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மதுபான சாலை அனுமதி பத்திர விவகாரம் தொடர்பில் சாணக்கியன் கேள்வி எழுப்புவதற்கு காரணம் ஸ்ரீதரனின் பெயர் அதில் சிக்கி வாக்களித்த மக்களிடையே அது சர்ச்சையை உருவாக்கும் என்ற எதிர்பார்ப்புதான் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை அவரது உத்தியோகபூர்வ யூடியூப் தளத்தில் அவர் வெளியிட்ட காணொலியில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழரசு கட்சிக்குள்ளேயே ஒருவருக்கொருவர் குத்தும் நடவடிக்கைதான் இது. சாணக்கியன் தான் 60,000 வாக்குகள் பெற்றதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார். கருணா மற்றும் பிள்ளையான் மீதான வெறுப்பே அவருக்கு வாக்குகள் கிடைக்க முழுமையான காரணம். இதனால் உங்களுக்கு தமிழ் தேசியத்தில் அக்கறை இருப்பதாக ஒத்துக்கொள்ள முடியாது. அத்தோடு தமிழரசு கட்சிக்குள் பாரிய அரசியல் காணப்படுகிறது. கூட்டத்தை கூட்டி இடைவேளை நேரங்களில் முடிவுகள் எடுக்கப்படும் அளவிற்குத்தான் தற்போது கட்சி நிலைமை உள்ளது. தமிழரசுக் கட்சியின் மூத்த உறுப்பினர் ஒருவரிடம் நான் உரையாடும் போது கட்சிக்குள் நடப்பவை குறித்து அவருக்கு தெளிவில்லை. இவ்வாறு கட்சிக்குள் நடக்கும் விடயங்கள் தொடர்பில் அக்கட்சியில் உள்ளவருக்கே தெளிவில்லாத சூழல் அங்கு தொடர்கின்றதை காணக்கூடியதாக உள்ளது. தமிழ் மக்கள் குறித்து நிறைய பிரச்சனைகள் கிடப்பில் இருக்கும் போது கட்சியின் தலைவர் யார், சுமந்திரன் கட்சியின் பேச்சாளரா இல்லையா மற்றும் ஸ்ரீதரனின் பதவி என அதை பற்றி கதைத்துக் கொண்டிருக்கின்றனர் என அவர் கடுமையாக சாடியுள்ளார். அத்தோடு என்னுடன் இணைந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வரும் சட்டத்தரணியுமான விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தெரிவித்திருந்தார். தனியார் ஊடக நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். தமிழ் கட்சிகள் மணிவண்ணனை தவிர்த்து ஒன்றாக சேர்ந்து அரசியலில் பயணிப்பது குறித்து யாரும் என்னிடமும் எந்த கேள்வியும் கேட்கவில்லை. அத்தோடு அது குறித்து நான் சிந்திக்கவும் இல்லை எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் பெண் பணியாளர்களுக்கு தவறான முறையில் தொல்லை கொடுத்த மூவரை பணி நீக்கம் செய்யுமாறு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன உத்தரவிட்டுள்ளார். ஓய்வு பெற்ற மேல் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி குசல சரோஜினி வீரவத்ன தலைமையிலான குழு சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டதன் அடிப்படையில் சபாநாயகர் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளார். குற்றம் சுமத்தப்பட்டு பணி நீக்கம் செய்யப்பட்ட மூவரும் 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் குறித்த பெண் பணியாளர்களுக்கு தொந்தரவு கொடுத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து தகவல் வெளியானதை அடுத்து மேல் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி குசலா சரோஜினி வீரவர்தனவின் தலைமையில் குழுவொன்று நியமிக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன்போது நாடாளுமன்றத்தின் 15 ஊழியர்களிடமும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த விசாரணைகளின் அடிப்படையிலேயே சபாநாயகர் குற்றம் சுமத்தப்பட்ட மூவரையும் பணி நீக்கம் செய்துள்ளார்.
இலங்கை நாடாளுமன்ற தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவி வழங்குவதாக கூறிய கோடீஸ்வர வர்த்தகர் ஒருவரிடம் இருந்து 50 கோடி ரூபாய் பணம் பெற்றதாக வெளியான செய்தியை மறுப்பதாக எதிர்க்கட்சியின் பலம் வாய்ந்த இரண்டு அரசியல் கட்சிகள் தெரிவிக்கின்றன. தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவியை வழங்குவதற்காக கோடீஸ்வர வர்த்தகரிடமிருந்து இந்த தொகை பெறப்பட்டதாக சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. இதனையடுத்து MP பதவி வழங்கப்படாத கோடீஸ்வர வர்த்தகர் ஒருவர் எதிர்க்கட்சியின் பிரதான அரசியல் கட்சி அலுவலகத்திற்கு வந்து ரவுடித்தனமாக நடந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு தொழிலதிபர் தான் கொடுத்த 50 கோடி ரூபாயை திருப்பித் தருமாறு கோரியுள்ளதாகவும் சம்பந்தப்பட்ட ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்து சமகி ஜன பலவேகவின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவி வழங்குவதாக கூறி தமது கட்சிக்கு இதுவரை பணம் கிடைக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிடம் வினவிய போது தமது கட்சியும் இந்த குற்றச்சாட்டுகளை நிராகரிப்பதாக அதன் ஆளும் செயலாளர் ரேணுகா பெரேரா தெரிவித்திருந்தார். தமிழரசுக் கட்சிக்கு சட்ட பயங்கரவாதியை தலைவராக்குவதற்கு துணை போபவராகத்தான் தமிழரசுக் கட்சியின் பதித்தலைவர் CVK Sivagnanam காணப்படுவார் என பிரித்தானியாவின் அரசியல் ஆய்வாளர் திபாகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை தனியார் ஊடக நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தலைவராக தன்னிச்சையான முடிவுகளை CVK Sivagnanam எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவு. காரணம், கட்டளைக்கு கீழ் பணியாற்றும் அரசின் உதிரிப்பாகம் போலவே அவர் தொடர்ந்து செயற்படுவார். அமிர்தலிங்கத்தை அடுத்து தமிழரசுக் கட்சி தெரிவு செய்யப்பட்ட அனைத்து தலைவர்களும் ஆளுமையற்றவர்களாகவே உள்ளனர். ஊடகங்களில் அழுது ஒப்பாரி வைப்பது ஆளுமை கிடையாது, அது பிச்சை என அவர் கடுமையாக சாடியுள்ளார். 90 வகையான மருந்துகளின் விலைகளை குறைப்பதற்கு ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை திட்டமிட்டுள்ளது. மருந்துகளின் விலைகளை குறைப்பதற்காக சில மருந்து நிறுவனங்கள் மாவட்ட நீதிமன்றத்தில் தொடர்ந்துள்ள வழக்கிற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதாக அதிகார சபையின் உயரதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதற்கமைய நகர்த்தல் பத்திரமூடாக விடயங்களை முன்வைக்கவுள்ளதாக ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் உயரதிகாரி தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் மருந்துகளின் விலைகளை குறைக்கும் நடவடிக்கையை விரைவில் முன்னெடுக்கவுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் இலங்கையில் HMPV நோயாளிகள் எவரும் இதுவரை கண்டறியப்படவில்லை என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். HMPV virus தொற்று தொடர்பில் சுகாதார அமைச்சு விழிப்புடன் இருப்பதாகவும் நாட்டில் வைரசால் பாதிக்கப்பட்ட எவரேனும் கண்டறியப்பட்டால் மக்களுக்கு தெரியப்படுத்த அரசாங்கம் கடமைப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் நோய் எதிர்ப்பு தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் பேராசிரியர் நீலிகா மாலவிகே சில காலத்திற்கு முன்பு இலங்கையில் HMPV நோயாளிகள் கண்டறியப்பட்டதாக கூறியதை சில ஊடகங்கள் தவறாக மேற்கோள் காட்டியதாகவும் முக்கியமான பிரச்சினைகளை அறிக்கையிடும் போது பொறுப்புடன் செயற்படுமாறு ஊடகங்களை கேட்டுக்கொள்வதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார்.
மலையக தியாகிகள் தினம் மற்றும் 4வது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவேந்தல் ஆகியன உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. குறித்த நினைவேந்தல் நிகழ்வு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நினைவேந்தலானது பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பில் பல்கலைக்கழக பொதுத்தூபியில் உணர்வெழுச்சியுடன் இடம்பெற்றுள்ளது. 1974ஆம் ஆண்டு 4வது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் ஸ்ரீலங்கா அரசு காவல்துறையினரால் அரங்கேற்றப்பட்ட படுகொலைகளால் தமிழ் மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்ட கொடூரம் நிகழ்ந்து 2025ஆம் ஆண்டுடன் ஆண்டுகள் 51 நிறைவடைகின்றன. இன்று வரையில் படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கான நீதி என்பது மறுக்கப்பட்டதொன்றாகவே நீள்கின்றது. அத்தோடு தேயிலை செடிகளின் நடுவே உழைப்பு சுரண்டல்களுக்கும் அடிப்படை உரிமை மீறல்களுக்கும் உள்ளாக்கி அடிமைப்படுத்தப்பட்ட மலையக தமிழ் மக்களினுடைய சமூக அரசியல் விடுதலைக்கான பயணத்தில் தம்முயிர் தந்தவர்களை நினைவேந்தும் முகமாக இந்த நினைவேந்தலும் அனுஷ்டிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.